அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமுறையை தொட்டவங்க கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. சிவபெருமான வழிபட்டவங்க வாழ்க்கையில வீணா போனதாக வரலாறே கிடையாது. உங்க வாழ்க்கையில தயவு செய்து நீங்க பயப்படாதீர்கள். சிவத்தை முழுமையா நம்புங்க. நீங்க இறந்து போகக்கூடிய தருவாய் உங்க கழுத்துல கத்தி வச்சாலும் பரவாயில்ல, அந்த நேரத்துல சிவனேன்னு சொல்லுங்க. எவன்டான்னு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராகுல். நீங்கள் என்ன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் தமிழில் பார்த்தோன்னே. இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் அஞ்சரை மணிக்கெலாம் வந்தவாசி போயிட்டு வந்தவாசியில் இருக்க ஒரு பழமையான ஒரு சிவன் கோவிலுங்க, ஜலகண்டேஸ்வரர் சிவன் கோவிலில் ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு தேர் திருவிழா பயங்கரம் பிரம்மாண்டமாக நடந்துச்சுங்க. நீங்கள் நாங்கள் போயிட்டு நானும் தேர்லாம் இழுத்துட்டு வீடியோலாம் பக்காவாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, அங்கேயே நான் பேசினாங்க, கூட்டத்தில் பேசினா நிறைய கேட்கல, ஏன்னா ஃபோனில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன், மைக்கில் எதுவும் இல்லை. அதனால் அங்கே எடுத்த வீடியோனா நான் கடைசியெல்லாம் காட்டுறேன். அங்கே பேசின வாய்ஸ் எதுவும் சரியாக வரல, கைலாய வாத்தி அடிக்க தான் வந்துச்சு. நம்ம வீடான வந்துட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல் நிறைய இருக்குது, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் இருக்க ஜலகண்டேஸ்வரர் சிவன் கோயிலோட தேரை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அதுபடி வீடியோ பார்க்க வேண்டிய ஒரே விஷயம் சொல்லிடுங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான கோவில். அந்த கோவிலோட வரலாறு நான் ஒரு நாள் கண்டிப்பாக சொல்கிறேன். அப்புறம் அந்த கோவில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டின் போட்டு அந்த பேரில் எழுதி வச்சுருந்தாங்க. சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா அது நம்மளோட வரலாறு. நீங்கள் கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, நம்மளோட தமிழ் மன்னர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுத்து எழுதாமல் இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எவ்வளோ பெஸ்ட்டான எழுதிங்க. இன்னொரு வாட்டி அதை பண்ணாதீங்க. வாங்க நம்ம தேர் திருவிழாவை பார்க்கலாம். இந்த மாதிரி தாங்க கோவில் ஃபுல்லாக எழுதி வச்சுருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் பண்ணாதீங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமானோட தேரை பார்த்துடலாங்க. நான் கூட தேர் இழுத்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள்.
அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமுறையை தொட்டவங்க கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. சிவபெருமான வழிபட்டவங்க வாழ்க்கையில வீணா போனதாக வரலாறே கிடையாது. உங்க வாழ்க்கையில தயவு செய்து நீங்க பயப்படாதீர்கள். சிவத்தை முழுமையா நம்புங்க. நீங்க இறந்து போகக்கூடிய தருவாய் உங்க கழுத்துல கத்தி வச்சாலும் பரவாயில்ல, அந்த நேரத்துல சிவனேன்னு சொல்லுங்க, எவன்டான்னு வந்து நிப்பாரு.